ஐந்து கரத்தனை யானையும் முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கெட்ட குரு நல்ல பார்வை. அதாவது நம்ம வேத ஜோதிடத்தில் மாபெரும் சுப கிரகமான குரு ஒரு நிலையில பாதிப்படைந்து அதனுடைய காரகத்துவம் அதனால் பாதிப்படைந்து அதே நேரத்தில் அதனுடைய பார்வை அமைப்பு பாதிப்படையாமல் இருக்கக்கூடிய தன்மையை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஒரு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட யூடியூப் சேனலில் ஒரு ஜோதிடர் வந்து இந்த அமைப்பை விளக்கிறதுக்காண்டி ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டிருந்தாங்க. அந்த ஜாதகத்தில் லக்னம் பார்த்திங்கன்னா மகர லக்னம். அந்த ஜாதகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்த ஜாதகம். மற்ற அமைப்பெலாம் நீங்களே இந்த ஜாதக கட்டத்தை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்த அந்த ஜாதகத்தில் அந்த ஜாதகர் வந்து அதிகாலை ஒன் அதிகாலை வந்து ஒன்று பதினஞ்சு மணிக்கு பிறந்திருக்காங்க. ஜாதக லக்கணம் பார்த்திங்கன்னா மகர லக்கணம். லக்னாதிபதி லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டில் லக்னாதிபதி சனி வந்து லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டில் சனி வீட்டில் சனி அதாவது லக்னாதிபதி சனி வந்து லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டில் சிம்ம வீட்டில் இருபத்தி ஏழு டிகிரி அமைப்பில் மறைஞ்சிருக்குது. அதுபோக அதே எட்டாம் வீட்டில் ராகு ரெண்டு டிகிரி அமைப்புலையும், ராகு எப்பயுமே பின்னோக்கி செல்லக்கூடிய வக்கரகதி கிரகம் தான். அதனால் ஆரோ இப்படி போட்டு வச்சுருக்கேன். பேக் சைடு போகக்கூடிய கிரகம் ராகு ரெண்டு டிகிரி அமைப்புலையும், குரு ஆறு டிகிரி அமைப்புலையும் வக்கரகதியில் பேக் சைடு போகக்கூடிய அமைப்பு. செவ்வாய் வந்து மூணு டிகிரி அமைப்பில் நேர்கதியில் போகக்கூடிய அமைப்பில் எட்டாம் வீட்டில் லக்கணத்திற்கு எட்டாம் வீடான சிம்ம வீட்டில் நாலு கிரகங்கள் இருக்குது. அதில் ஒன்று வந்து லக்னாதிபதி சனி இருபத்தி ஏழு டிகிரி அமைப்பில் வக்கரகதியில் பின்னோக்கி நகரக்கூடிய அமைப்பில் இருக்குது. குரு ஆறு டிகிரி அமைப்பில் வக்கரகதியில் பின்னோக்கி நகரக்கூடிய அமைப்பில் இருக்குது. ராகு வக்கரகதி, ராகு எப்பயுமே வக்கரகதியில் தான் இருக்கும், ரெண்டு டிகிரி அமைப்பில் இருக்குது. செவ்வாய் மூணு டிகிரி அமைப்பில் இருக்குது. இந்த ஜாதகத்தில் அந்த ஜோதிடர் வந்து குரு எந்த வகையில் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு விளக்கியிருந்தார்.
அப்படி அவங்க சொல்லும்போது என்ன சொன்னாங்க, அந்த ஜோதிடர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, குரு வந்து செவ்வாய் கூடயும் ராகு கூடயும் சனி கூடயும் முக்கூட்டு தாக்குதல்னால அந்த தாக்குதல் அந்த குருவுக்கு ஏற்பட்டிருக்கனால பாவ கிரகங்களான செவ்வாய், ராகு, சனி இந்த மூன்று பாவ கிரகங்களின் தாக்குதல் வந்து குருவுக்கு ஏற்பட்டிருக்கனால குரு வந்து அதிக அளவில் பாதிப்படைந்து இந்த சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு அவங்களுடைய குழந்தை அமைப்பில் ஒரு சிறிய குறையை ஏற்படுத்திட்டு போயிருச்சு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அந்த குறையை பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு மூளை சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி அமைப்பு இருந்தது. இந்த ஜாதகத்தில் மற்ற அமைப்பை பாருங்கள். குழந்தை சம்பந்தப்பட்ட லக்கணத்திற்கு ஐந்தாம் இடான சு அந்த ரிஷப வீட்டில் சுக்கிரன் பத்தொம்போது டிகிரி அமைப்புலையும் சந்திரன் பதினோரு டிகிரி அமைப்புலையும் இருக்குது. நாலாம் வீட்டில் வந்து சூரியன் உச்ச சூரியன், இந்த எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களுக்கும் வீடு கொடுத்த சூரியன் வந்து நான்காம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் நாலு டிகிரி அமைப்பில் இருக்குது. புதன் மூன்றாம் வீட்டில் மீன வீட்டில் பதினோரு டிகிரி அமைப்பில் இருக்குது. கேது ரெண்டு டிகிரி அமைப்பில் கும்பத்தில் இருக்குது. இந்த அமைப்பில் குரு குழந்தைக்கு காரகன் குரு லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டில் மறைஞ்சு வக்கரகதியில் பின்னோக்கி நகரக்கூடிய அமைப்பில் அதன் பாதையில் செவ்வாயும் ராகுவும் இருக்கனால தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. சனியினால் அந்த குருவுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. ஏன்னு பார்த்தோம்னா குரு ஆறு டிகிரி அமைப்பில் இருக்குது, சனி இருபத்தி ஏழு டிகிரி அமைப்பில் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தோரு டிகிரி வித்தியாசம் இருக்குது. அதனால் இந்த சனியினால் குருவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மேற்கொண்டு குரு வந்து வக்கரகதியில் பின்னோக்கி நகரக்கூடிய அமைப்பில் அதன் பாதையில் வரக்கூடிய கிரகங்கள் மட்டுமே அந்த குருவை பாதிக்கணும் அல்லது சுபத்தன்மை அடைய செய்யணும். இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி லக்னத்துக்கு எட்டில் இருபத்தி ஏழு டிகிரியில் வக்கரகதியில் இருக்கும்போது அதனுடைய பாதையில் குரு வரனால அந்த லக்னாதிபதி எட்டில் இருந்தாலும் சுபத்தன்மையோடு இருக்குதுன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஆக இந்த லக்னர், இந்த ஜாதகர், இந்த ஜாதகருக்கு லக்னம் மகர லக்னமாய் லக்னாதிபதி எட்டாம் வீட்டில் மறைஞ்சிருந்தாலும், பாவகிரகங்கள் எட்டாம் வீட்டில் மறைஞ்சிருக்குது நல்லது தான். மறைஞ்சிருந்தாலும் அது குருவோட, அதாவது அதனுடைய வக்கரகதி பாதையில் குரு இருக்கனால சனி அடுத்து நகர்ந்து போகக்கூடிய பாதையில் குரு சுபகரமான குரு இருக்கனால அந்த சனி வந்து ஓரளவுக்கு சுபத்தன்மையோடு தான் இருக்கும்.
அதுவும் போக எட்டாம் வீட்டில் குருவும் சனியும் இருக்குது. ஆயுள் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு. ஆயுள்காரன் சனி வந்து எட்டாம் வீட்டில் வக்ரகதியில் நகரும் போது பாதியில் குரு இருக்குது, நல்ல அமைப்பு. அதனால் சனி பலம் பெறும், அதனால் ஆயுள் பலம் பெறும். இந்த ஜாதகருக்கு தீர்க்காயுள். சரி, இப்படி இருக்கையில் அந்த குரு வந்து வக்ரகதியில் நகரும் போது ஆறு டிகிரியிலேருந்து நகரும் போது மூணு டிகிரியில் செவ்வாயும் ரெண்டு டிகிரியில் ராகுவும் இருக்குது. அந்த செவ்வாய் வந்து ஒரு டிகிரி வித்தியாசத்தில் ராகுவோட சேர்ந்தனால தான் அந்த செவ்வாயும் பாவத்தன்மை அடைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ராகு இல்லை அப்படின்னா இந்த செவ்வாய் வந்து குருவும் செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தியிருக்கும். இங்கே ராகு இருக்கனால அந்த செவ்வாய் வந்து ராகுவோட சேர்ந்து பாதிப்படைஞ்சிருக்கனால குரு வக்ரகதியில் நகரும் போது அதன் பாதையில் செவ்வாயும் இன்னொரு பாவகிரகமான ராகுவும் இருக்கனால குரு வந்து பாதிப்படையுது. அதனால் அதனுடைய காரகத்துவம் பாதிப்படையுது. சரி, குருவின் காரகத்துவம் பாதிப்படைஞ்சா குழந்தை அமைப்பு பாதிப்படையுது, சரிதான். ஆனால் ஒரு அமைப்புக்கு மூணு விஷயங்கள் நம்ம பார்க்கணுமே அப்படின்ற பட்சத்தில் குழந்தைக்கு பாவக வீடான ஐந்தாம் வீட்டை பார்த்தோம்னா ரிஷப வீடு. ரிஷப வீட்டில் அந்த ரிஷப அதிபதி சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று தானே இருக்காது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அப்போ அந்த ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெற்று அந்த ஐந்தாம் இடம் சுக்கிரன் இருப்பால சுபத்தன்மையோடு தானே இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் உண்மையிலே பார்த்தோம்னா அந்த ஐந்தாம் வீட்டுக்கு சனியின் பத்தாம் பார்வை இருக்குது. சனியோடைய பத்தாம் பார்வை, சனி இருபத்தி ஏழு டிகிரி, அங்கே சுக்கிரன் பத்தொம்போது டிகிரி, கிட்டத்தட்ட ஒரு எட்டு டிகிரி வித்தியாசத்தில் வந்து சனியின் பத்தாம் பார்வை வக்கரகதி பார்வை வந்து சுக்கிரனையும் அந்த ஐந்தாம் வீட்டையும் பாதிக்கக்கூடிய தன்மையில தான் இருக்குது. அதனால தான் குழந்தைக்கு காரகனான குருவும் கெட்டு அந்த ஆதிபத்தியம் ஐந்தாம் வீடும் கெட்டு ஆதிபத்திய அதிபதி சுக்கிரனும் கெட்டு இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த ஜாதகருக்கு குழந்தையை வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, மூளை சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தையாக பிறந்து இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த ஜாதகருக்கு வந்து இப்போ வந்து நடக்கக்கூடிய தசை பார்த்தீங்கன்னா குரு தசையில் சுக்கிர புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஜாதகருக்கு வந்து ராகு தசையில் செவ்வாய் புத்தி நடக்கும்போது ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையை வந்து பாதிப்புக்குள்ளாகக்கூடிய அமைப்பு இருந்திருக்கு. சரி, நம்ம காரகன் குருவை பார்த்துட்டோம், லக்கணத்துக்கு ஐந்தாம் வீடு பார்த்தோம், ராசிக்கு ஐந்தாம் வீடையும் பார்க்கணும். நம்ம ராசிக்கு ஐந்தாம் வீடு பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டுக்கு ஐந்தாம் வீடு கன்னி வீடு. கன்னி வீட்டு அதிபதி புதன். அந்த புதன் பாருங்க இந்த ஜாதகத்தில் நீச்சமாயிருக்கு. நீச்சமாகி அதே வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பில் அந்த ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கு வந்து வேற எந்த ஒரு பாவகிரகங்களின் தொடர்பு இல்லை. லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டுக்கு சனியின் பார்வை இருந்தாலும் அங்கே சுக்கிரனின் இருப்பால் அந்த லக்கணத்திற்கு ஐந்தாம் வீடு வந்து கொஞ்சம் சுபத்தன்மையோடு தான் இருக்குது நம்ம எடுத்துக்கணும். அதனால தான் இந்த ஜாதகருக்கு குழந்தை உயிரோடு இருக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பெறக்கூடிய அமைப்பு, குழந்தை உயிரோடு இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. சரி, இதில் நமக்கு என்ன அப்படின்னா, கெட்ட குரு நல்ல பார்வை. குரு கெட்டு போச்சு, குருவின் காரகத்துவங்கள் அடிபட்டு போச்சு, குழந்தை காரகத்துவம் அடிபட்டு போச்சு. ஆனால் இந்த ஜாதகத்தை விளக்கும்போது அந்த சேனலில் அந்த ஜோதிடர் வந்து இந்த ஜாதகர் வந்து இந்த ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட ஜாதகர் வந்து வெளிநாட்டில் இருக்கதா சொல்லியிருந்தாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த குரு வந்து எட்டாம் வீட்டில் இருந்து பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பில் எட்டாம் வீடும் பன்னிரெண்டாம் வீடும் சுபத்தன்மை அடையுது. அதனால் அந்த ஜாதகர் வந்து பெர்மனண்ட்டாக வெளிநாட்டில் இருக்கார் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதுக்கு ரிப்ளை போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, இந்த குரு தான் எட்டாம் வீட்டில் மறைஞ்சு சனியோட சேர்ந்து மற்ற ராகு செவ்வாயோட சேர்ந்து கெட்டு போச்சே, குரு கெட்டு அதனுடைய காரகத்துவங்களும் கெட்டு போச்சே அப்படின்ற பட்சத்தில் அந்த பாதிப்படைந்த அந்த குரு வந்து தனது பார்வையால் பன்னிரெண்டாம் வீட்டை எப்படி சுபத்தன்மை அடைய செய்ய முடியும்? அப்படி சுபத்தன்மை அடைய செஞ்சால் மட்டும்தானே இந்த ஜாதகர் வந்து வெளிநாட்டில் இருக்க முடியும். அதுவும் யூஎஸ்ல இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்குன்னா அந்த பன்னிரெண்டாம் வீடு அதிக சுபத்தன்மையோடு இருந்தால் மட்டும்தானே அந்த ஜாதகர் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இங்கே வந்து குரு வந்து மொத்தத்தில் பாதிப்பில் பாதிப்படையக்கூடிய அமைப்பில் இருக்குது, எப்படி இதுக்கு விளக்கம் தரணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை சரி வர வரல. அதனால தான் நம்ம அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு நம்ம இந்த வீடியோவில் அதுக்குரிய விளக்கத்தை இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பில் குரு எட்டாம் வீட்டில் இருந்து செவ்வாயினாலையும் ராகுனாலையும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவுக்கு வழியில் இருக்கக்கூடிய செவ்வாயினாலையும் ராகுனாலையும் பாதிப்பு ஏற்பட்டு குரு வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே குரு சனியினால் இந்த ஜாதகத்தில் பாதிப்பு அடையலை. ஏன்னு பார்த்தோம்னா குரு வக்ரகதியில் ஆறு டிகிரிலேருந்து அஞ்சு நாலு மூணு டிகிரின்னு போகக்கூடிய அமைப்பில் அதன் பாதையில் செவ்வாயும் ராகுவும் மட்டும்தான் இருக்குது. அப்படி பட்ச அந்த பட்சத்தில் குரு வந்து இந்த ஜாதகத்தில் எட்டாம் வீட்டில் மறைஞ்சு பாதிப்படைஞ்சிருக்கு. இதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ அந்த எட்டாம் வீடும் பாதிப்படைய தானே செய்யணும் அப்படின்றதான் கொஸ்டின். அவங்க கொஸ்டின் அந்த கமெண்ட் பாக்ஸில் கேட்ட நேயருடைய கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எட்டாம் வீடும் பாதிப்படைய, குரு கெட்டு போச்சு, செவ்வாய் இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது, எட்டாம் வீடு கெட்டு போக தானே செய்யணும், பாதிப்படைய தானே செய்யணும் அப்படின்றதான் அவங்களுடைய கொஸ்டின். ஆமாம், உண்மையிலேயே அந்த செவ்வாயாலையும் ராகுவாலையும் சனியாலையும் அந்த எட்டாம் வீடு பாதிக்கப்பட்டிருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் இன்னொரு மாபெரும் சுபகிரகமான குரு அங்கே இருக்கனால அந்த எட்டாம் வீட்டின் அந்த பாவத்தன்மை நீங்கி அங்கே சுபத்தன்மை வருது. அந்த சுபத்தன்மை பார்த்தீங்கன்னா அதிக அளவு சுபத்தன்மையாக இல்லாமல் குறைந்த அளவு சுபத்தன்மையாக இருக்கும். ஆக இந்த ஜாதகருக்கு எட்டாம் வீட்டில் இந்த நான்கு கிரகங்களும் இருந்தாலும் மூன்று பாவ கிரகங்களும் ஒரு சுப கிரகமும் இருந்தாலும் அந்த வீடு வந்து மூன்று பாவ கிரகங்களின் பாதிப்பால் பாவத்தன்மை அடையாமல் ஒரு சுபகிரகமான குருவின் இருப்பால் குறைந்த அளவு சுபத்தன்மையில் இந்த எட்டாம் வீடு இருக்கும். அதே மாதிரி தான் குருவிக்கின் குருவின் ஏழாம் பார்வை விழக்கூடிய லக்கணத்திற்கு ரெண்டாம் வீடான கும்பத்திலையும் அந்த செவ்வாயோடைய ஏழாம் பார்வையும் சனியோடைய ஏழாம் பார்வையும் பட்டு அந்த வீட்டையும் பாதிப்படைய செய்யக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் குருவின் ஏழாம் பார்வையும் அங்கே சங்கமிக்கக்கூடிய சங்கமிக்கப்படக்கூடிய அமைப்பில் அந்த இரண்டாம் வீடும் குறைந்த அளவு சுபத்தன்மை அடையும். ஆனால் நம்ம பொதுவாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் குரு கெட்டு போச்சு அப்படின்னா குருவுடைய குருவோட அந்த மூணு கிரகங்கள் இறஞ்சிருச்சு, பாவ கிரகங்கள் இறஞ்சிருக்கனால குருவுடைய பார்வையும் பார்வை படக்கூடிய இடங்களும் கெட்டு போகும்னு நினைக்கிறோம். அது தப்பு. அந்த பார்வை விழக்கூடிய இடங்களில் மற்ற கிரகங்களின் பார்வை அமைப்பு என்ன இருக்குன்ற பார்த்து தான் நம்ம அதை கணிக்கணும். அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம சிம்மத்தில் குருவுக்கு ஒன்றாம் பார்வை உண்டு. நம்ம ஒன்றாம் பார்வைனா ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அந்த குரு இருக்கக்கூடிய வீட்டின் வீட்டில் வந்து அந்த குருவின் ஒளி அலை கதிர்வீச்சு கதிர்வீச்சுகள் விழறதான் நம்ம ஒன்றாம் பார்வைன்னு சொல்கிறோம். அந்த வகையில் குருவின் ஒளி அலை கதிர்வீச்சு சிம்மத்திலையும் ஏழாம் வீட்டில் கும்பத்திலையும் விழக்கூடிய அமைப்பில் அவற்றுக்கு வந்து செவ்வாய் சனியின் பாவ ஒளி அலை கதிர்வீச்சுகள் அந்த ஒளி அலை கதிர்வீச்சுகளும் சங்கமிக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் குருவின் இருப்பால் வந்து அந்த சிம்ம வீடும் கும்ப வீடும் குறைந்த அளவு சுபத்தன்மையில் இருக்கும். இந்த லக்கணத்தை பொறுத்து எட்டாம் வீடும் ரெண்டாம் வீடும் குறைந்த அளவு சுபத்தன்மையில தான் இருக்கும். சரி, இப்போ பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வருவோம். குருவின் ஐந்தாம் பார்வையால் அந்த தனுசு வீடு பன்னிரெண்டாம் வீடு வந்து நல்ல சுபத்தன்மை, மாபெரும் சுபத்தன்மை அடையக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. இங்கே குரு கெட்டு போச்சுன்னு சொல்லக்கூடாது. குருவின் ஒளி அலை கதிர்வீச்சுகள் சிம்மத்தில் மட்டும்தான் கெட்டு போயிருக்கு. சிம்மத்தில் விழும்போது மட்டும்தான் குருவின் ஒளி அலை கதிர்வீச்சுகள் பாதிக்கப்படும். குரு இருக்கும் வீட்டில் கெட்டு போனனால அதன் காரகத்துவம் பாதிக்கப்படும். அதே நேரத்தில் குருவின் பார்வை விழக்கூடிய அந்த வீடுகளின் ஆதிபத்தியங்கள் பாதிப்படையாது. அந்த வகையில் பார்க்கும்போது குருவின் ஐந்தாம் பார்வை பன்னிரெண்டாம் வீட்டில் விழக்கூடிய அமைப்பு இருக்கும். தனுசு வீட்டில் விழக்கூடிய அமைப்பில் அந்த தனுசு வீட்டில் செவ்வாய்க்கோ அல்லது ராகுவுக்கோ வேற எந்த போ அதாவது தேய்பிறை சந்திரனுக்கோ அங்கே ஒரு இடமே இல்லை. தனுசு வீட்டில் குருவின் ஐந்தாம் பார்வையை மட்டும் விழக்கூடிய அமைப்பில் அந்த பன்னிரெண்டாம் வீடு லக்கணத்தை பொறுத்து தனுசு வீடு மாபெரும் சுபத்தன்மை அடையிறனால தான் இந்த ஜாதகர் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி குருவின் ஒன்பதாம் பார்வை இந்த லக்கணத்திற்கு நாலாம் வீட்டுக்கும் படும். அந்த நாலாம் வீட்டுக்கும் பாருங்கள், நாலாம் வீட்டுக்கும் குருவின் பார்வை மட்டும்தான் இருக்கும். அந்த நாலாம் வீட்டுக்கும் சனியின் பார்வையோ செவ்வாயின் பார்வையோ இருக்காது. ஆக நாலாம் வீடும் இந்த ஜாதகருக்கு அதிக சுபத்தன்மை பெறக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. அப்போ இந்த ஜாதகத்தில் குருவின் பார்வை விழக்கூடிய நான்காம் வீடும் பன்னிரெண்டாம் வீடும் அதிக சுபத்தன்மையில் இருக்குது. எட்டாம் வீடு குறைந்த சுபத்தன்மையில் இருக்குது. எட்டாம் வீடும் பன்னிரெண்டாம் வீடும் சுபத்தன்மையில் இருக்கனால இந்த ஜாதகர் வந்து வெளிநாட்டில் இருக்கார். அதே நேரத்தில் எட்டாம் வீட்டில் குரு மறைஞ்சு சனி சனியோட பாதிப்பு இல்லாட்டினாலும் அந்த வக்கரகதியின் பாதையில் செவ்வாயும் ராகுவும் இருக்கனால அந்த இரண்டு கிரகங்களின் பாதிப்பால் குரு பாதிப்படைந்து அவற்றின் அதனுடைய காரகத்துவம் பாதிப்படைஞ்ச பாதிப்படைந்து இருக்கக்கூடிய தன்மையில் லக்கணத்திற்கு ஐந்தாம் வீடும் சனியால் பாதிப்படைந்து ஐந்தாம் அதிபதியும் சனியால் பாதிப்படைந்து ராசிக்கு ஐந்தாம் அதிபதி புதன் வந்து நீச்சமாகி அந்த வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பில் ஜாதகருக்கு மாற்றுத்திறனாளி மூளை சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தை இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்கு. ஆக இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு கெட்ட குரு குரு கெட்டு இருந்தாலும் அதை அதனுடைய பார்வை வந்து எந்த காலத்திலையும் கெடாது. அதனுடைய பார்வை நல்ல பார்வையாக தான் இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.